எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20-20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
முதலாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளை கையாளுவதற்கான ஒரே வழி. மூன்றாவது மற்றும் நான்காவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளுக்கு முடியாது என்று கூறுவதற்கான தைரியத்தை வரவழைத்துக் கொள்ளுவதன் மூலமும் வருமுன் காப்பதிலும் வாய்ப்புகள் மீதும் முக்கிய கவனம் செலுத்துவதன் மூலமும் இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளுக்கு குறிப்பிடத்தக்க கவனத்தை கொடுப்பதுதான் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். மதியம் 2 மணிக்கு நடைபெற உள்ள சந்திப்பு கூட்டம். அதில் கலந்து கொள்ளவிருந்த உயரதிகாரிகளுக்கு அந்த சந்திப்பு கூட்டம் எந்த முன் திட்டத்தையும் வைத்திருக்கவில்லை, அல்லது நீங்கள் அதில் கலந்து கொள்ளும் வரை அந்த முன் திட்டத்தை உங்களால் பார்க்க முடியாது என்று வைத்துக் கொள்ளுவோம். இது ஒன்றும் வழக்கத்திற்கு மாறானதல்ல. இதன் விளைவாக மக்கள் அந்த சந்திப்பிற்கு எந்த தயாரிப்பும் இன்றி வருவார்கள். வந்த இடத்தில் தங்களுக்கு தோன்றியதை கேட்பார்கள். அப்படிப்பட்ட சந்திப்பு கூட்டங்கள் பெரும்பாலும் ஒழுங்கற்றவையாகவும் முதலாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளில் பிரதான கவனம் செலுத்துபவையாகவும் இருக்கும். அதாவது முக்கியமான அவசரமான விவகாரங்களை பற்றி பேசுபவையாகவும் அவர்களுடைய அறியாமையை பறைசாற்றுபவையாகவுமே இருக்கும். இது அந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்துபவரின் அகங்காரத்திற்கு தீனி போடுவதாக மட்டுமே இருக்கும். பெரும்பாலான சந்திப்பு கூட்டங்களில் இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகள் வழக்கமாக மற்ற விவகாரங்கள் என்று வகை பிரிக்கப்பட்டிருக்கும். அவற்றை பற்றி பேசுவதற்கு வழக்கமாக நேரம் இருப்பதில்லை. அப்படி இருந்தாலும் முதலாவது கால் சதுர பகுதி நடவடிக்கைகளால் மக்கள் மிகவும் சோர்ந்து போயிருப்பதால் அவற்றை பற்றி பேசுவதற்கான சக்தி அவர்களுக்கு அவ்வளவாக இருப்பதில்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சந்திப்பு கூட்டத்தை எவ்வாறு பயனுள்ளதாக ஆக்குவது என்பது குறித்து ஒரு விளக்க உரையை கொடுப்பதற்காக உங்களை அக்கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்து கொள்ள முயற்சிப்பதன் மூலம் இரண்டாவது கால் சதுர பகுதிக்குள் நீங்கள் நுழையக்கூடும். அந்த விளக்க உரையை தயாரிப்பதற்காக காலையில் ஓரிரு மணி நேரத்தை நீங்கள் செலவிடக்கூடும். அடுத்த சந்திப்பு கூட்டத்தில் ஒரு விரிவான தயாரிப்பை கேட்பதில் அவர்கள் ஒவ்வொருவரின் ஆர்வத்தையும் தூண்டுவதற்கு இக்கூட்டத்தில் பேச உங்களுக்கு ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அனுமதி கிடைத்தாலும் கூட இந்த விளக்க உரை ஒவ்வொரு சந்திப்பு கூட்டத்திற்கும் ஒரு தெளிவான மற்றும் திட்டவட்டமான குறிக்கோள் இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தின் மீதும் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவரும் குறிப்பிடத்தக்க அளவில் பங்களிப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் விதத்தில் சந்திப்பு கூட்டத்தின் முன் திட்டம் அல்லது நிகழ்ச்சி நிரல் முன் யோசனையுடன் தயாரிக்கப்பட வேண்டியதன் முக்கியத்துவத்தின் மீதும் கவனம் செலுத்தும். இறுதியான நிகழ்ச்சி நிரல் அந்த நிர்வாக குழுவின் தலைவரால் உருவாக்கப்படும். வழக்கமாக இயந்திரத்தனமாக சிந்திப்பதை உள்ளடக்கிய முதலாவது கால் சதுர பகுதி விவகாரங்களை விட அதிக படைப்பு திறனுடன் கூடிய சிந்தனை தேவைப்படுகின்ற இரண்டாவது கால் சதுர பகுதி விவகாரங்கள் மீது இது கவனம் செலுத்தும்.
கூட்டம் முடிந்த பிறகு அதில் கலந்து கொண்டவர்களுக்கு அந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்ட விஷயங்களோடு திட்டவட்டமான செயல் பணிகள் மற்றும் அவற்றுக்கான கால நேரங்கள் பற்றிய குறிப்புகளை உடனடியாக அனுப்புவதன் முக்கியத்துவத்தையும் இந்த விளக்க உரை வலியுறுத்தும். அந்த பட்டியலில் உள்ள மதியம் 2 மணிக்கு நிர்வாக செயற்குழுவினருடனான சந்திப்பு என்ற நடவடிக்கையை ஓர் இரண்டாவது கால் சதுர கட்டமைப்பின் ஊடாக பார்க்கும்போது இதுதான் செய்யப்படக்கூடும். நடவடிக்கைகளை பட்டியலிட வேண்டியது அவசியம் என்ற அனுமானத்தின் மீது கேள்வி கேட்பதற்கான துணிச்சல் உட்பட மிக உயர்ந்த முன்யோசனையுடன் கூடிய செயல்பாடும் இதற்கு தேவை. ஒரு நிர்வாக சந்திப்பு கூட்டத்தில் பொதுவாக எழுகின்ற ஒரு நெருக்கடி சூழலை தவிர்ப்பதற்கான விஷயங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். அப்பட்டியலில் உள்ள கிட்டத்தட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அதே இரண்டாவது கால் சதுர பகுதி சிந்தனையுடன் அணுக முடியும். அரசாங்க துறைக்கு விடுவிக்கப்பட வேண்டிய தொலைபேசி அழைப்பை தவிர. அரசாங்கத்தின் உணவு மற்றும் மருந்து துறைக்கு விடுக்கப்பட வேண்டிய தொலைபேசி அழைப்பு. இத்துறையுடனான உறவின் தரத்தின் பின்புலத்தின் அடிப்படையில் அந்த தொலைபேசி அழைப்பை காலையிலேயே விடுத்து விடுங்கள். அந்த கலந்துரையாடலிலிருந்து வெளியாகும் விஷயங்களை பொருத்தமாக கையாளுவதற்கு இது உதவும். இன்னொருவரிடம் இந்த வேலையை ஒப்படைப்பது கடினமானதாக இருக்கக்கூடும். ஏனெனில் நீங்கள் இதில் ஈடுபட வேண்டும் என்று விரும்புகின்ற உங்களுடைய பிரதிநிதியை ஏற்றுக்கொள்ள விரும்பாத ஒரு தனிநபரையும் முதலாவது கால் சதுர கலாச்சாரத்தையும் கொண்ட இன்னொரு நிறுவனம் இதில் சம்பந்தப்பட்டு இருக்கிறது. நிர்வாக குழுவின் ஒரு உறுப்பினர் என்ற முறையில் உங்களுடைய சொந்த நிறுவனத்தின் கலாச்சாரத்தின் மீது நீங்கள் நேரடியான தாக்கம் ஏற்படுத்த முயற்சிக்கும் அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கு வட்டம் அந்த அரசாங்கத்துறையின் மீது தாக்கம் ஏற்படுத்தும் அளவுக்கு பெரிதானதாக இல்லாமல் போகக்கூடும். எனவே நீங்கள் வெறுமனே அவர்களுடைய கோரிக்கைக்கு அடிபணிந்து போகிறீர்கள். அந்த தொலைபேசி உரையாடலின் வாயிலாக வெளிப்படுத்தப்படும் பிரச்சனை தீவிரமானது அல்லது கடுமையானது என்பதை நீங்கள் கண்டுபிடித்துவிட்டால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்கும் முயற்சியாக அதை நீங்கள் ஒரு இரண்டாவது கால் சதுர மனப்போக்கிலிருந்து அணுகக்கூடும். அரசாங்கத்தின் உணவு மற்றும் மருந்து துறையுடனான உறவின் தரத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு அல்லது இப்பிரச்சனைகள் மீண்டும் எழாமல் தடுப்பதற்கு குறிப்பிடத்தக்க முன் யோசனையுடன் கூடிய செயல்பாடு அவசியம். பொது மேலாளருடனான மதிய உணவுடன் கூடிய சந்திப்பு. நீண்ட கால இரண்டாவது கால் சதுர விவகாரங்களை பற்றி அலுவலகத்திற்கு வெளியே சகஜமாக கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் இதை கருதக்கூடும். இதற்கு தேவையானவற்றை தயாரிப்பதற்கு காலையில் 30-லிருந்து 60 நிமிடங்கள் வரை உங்களுக்கு தேவைப்படக்கூடும். அல்லது எந்த திட்டமும் இன்றி வெறுமனே அவரிடம் ஒரு நல்ல உரையாடலை மட்டுமே விரும்பி அவர் கூறுவதை கவனமாக செவிமடுப்பதென்று நீங்கள் தீர்மானித்திருக்கக்கூடும். இந்த இரண்டு சாத்திய கூறுகளுமே பொது மேலாளருடனான உங்களுடைய உறவை வளர்த்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக அமையக்கூடும். ஊடக விளம்பரத்திற்கு ஒதுக்கப்படும் தொகையை கணிப்பது. பட்டியலில் உள்ள இரண்டாவது விஷயத்தை பொறுத்தவரை இந்த நடவடிக்கையுடன் நேரடியாக தொடர்பு படுத்தப்பட்டுள்ள உங்களுடைய கூட்டாளிகளில் 2 அல்லது 3 நபர்களை நீங்கள் அழைத்து உங்களோடு கையொப்பம் மட்டுமே தேவைப்படுகின்ற முறையில் முழுமையாக தயாரிக்கப்பட்ட அவர்களுடைய பரிந்துரைகளை அவர்களிடம் நீங்கள் கேட்கக்கூடும். அல்லது நன்றாக சிந்திக்கப்பட்ட 2 அல்லது 3 பரிந்துரைகளை அவர்கள் வரைகோடிட்டு காட்ட சொல்லி அவை ஒவ்வொன்றின் விளைவுகளையும் கண்டுபிடிக்கும்படி கூறி அவற்றிலிருந்து நீங்கள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். விருப்பமான விளைவுகள், அறிவுறுத்தல்கள், வள வசதிகள், பொறுப்பேற்றல், பின்விளைவுகள் ஆகியவற்றை பரிசீலனை செய்வதற்கு 1 மணி நேரம் பிடிக்கக்கூடும். ஆனால் இந்த 1 மணி நேரத்தை செலவிடுவதன் மூலம் வெவ்வேறு கண்ணோட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய அக்கறை காட்டுகின்ற மக்களின் சிறந்த சிந்தனையை நீங்கள் பயன்படுத்தக்கூடும். இந்த அணுகுமுறையை இதற்கு முன்பு நீங்கள் எடுத்திருக்கவில்லை என்றால் இந்த அணுகுமுறைக்கு தேவைப்படும் விஷயங்களில் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு நீங்கள் முழு நேரத்தை செலவிடக்கூடும். அதாவது முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு வழங்கப்படுகின்ற பரிந்துரைகள் அல்லது தீர்வுகள் என்றால் என்ன? வேறுபாடுகளை சுற்றி கூட்டாக இயங்குவது எப்படி? மாற்று தீர்வுகளையும் அதன் விளைவுகளையும் அடையாளம் காணுவதில் அடங்கியுள்ள விஷயங்கள் எவை ஆகியவற்றை பற்றி நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் பதிலளிக்க வேண்டிய கோப்புகள் நிரம்பி வழிகின்றன. நேரடியாக கோப்புகளுக்குள் புகுந்து விடுவதற்கு பதிலாக உங்களுடைய செயலாளரே பெரும்பாலான கோப்புகளை படித்து அவற்றுக்கு பதிலளிக்கும் விதத்தில் அவருக்கு பயிற்சி அளிப்பதில் சுமார் அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரத்தை நீங்கள் செலவிடலாம். உங்களுடைய செயலாளரை அல்லது உதவியாளரை வெறுமனே வழிமுறைகளை பற்றி சிந்திப்பவராக இல்லாமல் உண்மையிலேயே விளைவுகளை பற்றி சிந்திப்பவராக ஆக்குவதற்கு பல வாரங்கள் ஆகக்கூடும், பல மாதங்கள் கூட ஆகலாம். அனைத்து கடிதங்களையும் படித்து பார்த்து அவற்றை ஆய்வு செய்து முடிந்த அளவுக்கு அவற்றில் பலவற்றை கையாளுவதற்கும் உங்கள் செயலாளருக்கு பயிற்சி அளிக்கலாம். அவரால் கையாள முடியாத கடிதங்களையும் ஆவணங்களையும் கவனமாக ஒழுங்கமைத்து முன்னுரிமைப்படுத்தி நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைக்கான ஒரு பரிந்துரை அல்லது குறிப்புடன் உங்களிடம் கொடுப்பதற்கு அவருக்கு பயிற்சி அளிக்கலாம். இவ்வழியில் ஒரு சில மாதங்கள் உங்களுக்கு வருகின்ற கடிதங்கள் மற்றும் ஆவணங்களில் 80 முதல் 90% உங்கள் செயலாளர் அல்லது உதவியாளரால் உங்களை விட சிறப்பாக கையாள முடியும். உங்களுடைய மனம் முதலாவது கால் சதுர பகுதி பிரச்சனைகளில் புதைந்து கிடப்பதற்கு பதிலாக இரண்டாவது கால் சதுர பகுதி அளிக்கும் வாய்ப்புகளில் குவிந்திருப்பதுதான் இதற்கு காரணம். விற்பனை மேலாளர் மற்றும் கடந்த மாத விற்பனை. பட்டியலில் உள்ள நான்காவது விஷயத்திற்கான இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறை அந்த விற்பனை மேலாளருடன் சேர்ந்து ஒட்டுமொத்த உறவு மற்றும் செயல்திறன் உடன்படிக்கை குறித்து கலந்து சிந்தித்து இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறை பயன்படுத்தப்படுகிறதா என்பதை பார்ப்பதாகும். விற்பனை மேலாளரிடம் என்ன பேச வேண்டும் என்பதை பற்றி இப்பயிற்சியில் எதுவும் சுட்டிக்காட்டப்படவில்லை. ஆனால் அது முதலாவது கால் சதுர பகுதி நடவடிக்கை என்று அனுமானித்தால் பிரச்சனையின் நாட்பட்ட இயல்பின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையையும் உடனடியான தேவையை தீர்ப்பதற்கு முதலாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையையும் உங்களால் பயன்படுத்த முடியும். உங்களுடைய தலையீடு இல்லாமல் இவற்றை கையாளுவதற்கும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை மட்டுமே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கும் உங்கள் செயலாளருக்கு நீங்கள் பயிற்சி அளிக்கலாம். உங்களுடைய விற்பனை மேலாளருடன் உங்களின் கீழ் பணிபுரியும் மற்றவர்களுடனும் சிறிதளவு இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கை இதற்கு தேவைப்படும். ஏனெனில் தலைமைத்துவம் தான் உங்களுடைய முக்கிய வேலையை அன்றி நிர்வகிப்பது அல்ல என்பதை அவர்களுக்கு அவ்விதத்தில் தான் உங்களால் புரிய வைக்க அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்குவர். நீங்கள் இரண்டாவது கால் சதுர பகுதியின் தலைமைத்துவ நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு அவர்கள் உங்களை விடுவிப்பர். விற்பனை மேலாளரை உங்களுடைய செயலாளர் தொடர்பு கொண்டால் அது அவருடைய மனத்தை புண்படுத்தும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த உறவை வளர்ப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த தொடங்கலாம். இறுதியில் நீங்களும் உங்களுடைய விற்பனையாளரும் அதிக பலனளிக்கும் ஓர் இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையை பின்பற்றுவதற்கு அவருக்கு நீங்கள் நம்பிக்கை அளிக்கலாம். மருத்துவ இதழ்களை படிப்பது. மருத்துவ இதழ்களை படிப்பது என்பது நீங்கள் தள்ளி போட விரும்பக்கூடிய ஒரு இரண்டாவது கால் சதுர பகுதி நடவடிக்கை. ஆனால் உங்களுடைய நீண்ட கால தொழில்முறை தகுதியும் நம்பிக்கையும் இந்த இதழ்களின் சமீபத்திய வெளியீட்டில் உள்ள தகவல்கள் வரை நீங்கள் முழுவதுமாக தெரிந்து வைத்திருப்பதை பெரிதும் சார்ந்திருக்கக்கூடும். எனவே அடுத்து வரவிருக்கும் உங்களுடைய சொந்த பணியாளர் கூட்டத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசுவதென்று நீங்கள் தீர்மானிக்கக்கூடும். இந்த மருத்துவ இதழ்களை படிப்பதற்கான ஒழுங்குமுறையுடன் கூடிய ஒரு அணுகுமுறையை உங்களுடைய பணியாளர்களுக்கிடையே உருவாக்குவதற்கு நீங்கள் அக்கூட்டத்தில் பரிந்துரைக்கக்கூடும். அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு இதழ்களை படித்து தாங்கள் படித்த விஷயங்களின் சாராம்சத்தை அடுத்த சந்திப்பு கூட்டத்தில் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அதோடு அனைவரும் உண்மையிலேயே படித்து புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கட்டுரைகளையோ அல்லது தாங்கள் படித்த அந்த இதழின் சில குறிப்பிட்ட பகுதிகளையோ பிரதி எடுத்து அவர்கள் மற்றவர்களுக்கு விநியோகிக்கலாம். அடுத்த மாத விற்பனை கூட்டத்திற்கு தயாரித்தல். பட்டியலில் உள்ள ஏழாவது விஷயத்தை கையாளுவதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறை உங்களின் கீழ் வேலை பார்ப்பவர்களில் ஒரு சிறு குழுவினரை அழைத்து விற்பனையாளர்களின் தேவைகளை முழுமையாக ஆய்வு செய்து உங்களிடம் அறிக்கை வழங்குமாறு அவர்களை பணிப்பது. அதை நீங்கள் பொருந்த செய்து நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுக்கு போதுமான நேரம் இருக்குமாறு பார்த்து கொள்வதற்கு ஏற்ற விதத்தில் அந்த வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள் அல்லது 10 நாட்களுக்குள் ஒரு முழுமையான பரிந்துரை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீங்கள் அவர்களுக்கு உத்தரவிடலாம். இந்த அறிக்கையை தயாரிப்பதற்கு அவர்கள் விற்பனையாளர்களிடம் பேட்டி கண்டு அவர்களுடைய உண்மையான கரிசனங்களும் தேவைகளும் என்னவென்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். அல்லது விற்பனை கூட்டத்தில் கலந்துரையாடப்படும் விஷயங்கள் பொருத்தமானவையாக இருக்கும் விதத்தில் விற்பனை குழுவினரில் இருந்து பொருத்தமான ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து அவர்கள் அக்கூட்டத்திற்கு தேவையானவற்றை தயாரித்து பொருத்தமான வழிகளில் தங்களை அதில் ஈடுபடுத்திக் கொள்ளும் விதத்தில் கூட்டம் நடைபெறுவதற்கு பல நாட்களுக்கு முன்பே அதை அந்த விற்பனையாளர்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டியிருக்கும். விற்பனை தொடர்பான சந்திப்பு கூட்டத்தை நீங்களே தயாரிப்பதற்கு பதிலாக வெவ்வேறு கண்ணோட்டங்களையும் வெவ்வேறு வகையான விற்பனை பிரச்சனைகளையும் குறிக்கின்ற மக்கள் அடங்கிய ஒரு சிறு குழுவினரிடம் அந்த பொறுப்பை நீங்கள் ஒப்படைக்கலாம். அவர்கள் ஆக்கப்பூர்வமாகவும் படைப்பு திறனுடன் ஒருவருடன் ஒருவர் கலந்துரையாடி ஒரு முழுமையான பரிந்துரையை உங்களுக்கு கொடுக்கலாம். அவர்களுக்கு இப்படிப்பட்ட வேலையை செய்து பழக்கமில்லை என்றால் அந்த சந்திப்பு கூட்டத்தில் சிறிது நேரத்தை தனியாக ஒதுக்கி அவர்களிடம் கேள்வி கேட்டு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கலாம். நீங்கள் ஏன் இந்த அணுகுமுறையை பயன்படுத்துகிறீர்கள், அது அவர்களுக்கு எந்த வகையில் உதவும் என்பதை அவர்களுக்கு எடுத்து கூறலாம். அவ்வாறு செய்யும் போது உங்களுடைய ஊழியர்கள் நீண்டகால சிந்தனையில் ஈடுபடுவதற்கு பிரச்சனையை ஆய்வு செய்து அதற்கான ஒரு முழுமையான தீர்வை அல்லது பரிந்துரையை மேலதிகாரியின் ஒப்புதலுக்காக கொடுப்பதற்கு பொறுப்பானவர்களாக ஆவதற்கும் சகசார்பு வழிகளில் மற்றவர்களுடன் படைப்பு திறனுடன் கலந்துரையாடுவதற்கும் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் ஒரு தரமான வேலையை செய்து முடிப்பதற்கும் அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட மருந்து மற்றும் தரக்கட்டுப்பாடு. தரக்கட்டுப்பாட்டில் தேர்ச்சி பெற்றிராத அந்த குறிப்பிட்ட மருந்து குறித்த பட்டியலில் உள்ள 8வது விஷயத்தை இப்போது நாம் பார்க்கலாம். பிரச்சனையை ஆய்வு செய்து அது தீவிரமானதா அல்லது கடுமையானதா என்பதை தெரிந்து கொள்வது இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையாகும். அப்பிரச்சனை தீவிரமானதாகவோ அல்லது கடுமையானதாகவோ இருந்தால் அதை கவனமாக ஆய்வு செய்து உங்களிடம் ஒரு பரிந்துரையை கொண்டு வந்து கொடுக்குமாறோ அல்லது அவர்கள் கண்டறியும் தீர்வை நடைமுறைப்படுத்தி அதன் விளைவுகளை உங்களுக்கு தெரிவிக்குமாறோ நீங்கள் மற்றவர்களிடம் கூறலாம். அலுவலகத்தின் இந்த இரண்டாவது கால் சதுர பகுதி நாளின் நிகர விளைவு மற்றவர்களுக்கு வேலையை பகிர்ந்தளிப்பதிலும் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதிலும் நிர்வாக குழுவினருடனான சந்திப்பிற்கு ஒரு விளக்க உரையை தயாரிப்பதிலும் ஒரு தொலைபேசி அழைப்பு விடுப்பதிலும் மதிய உணவு இடைவெளியை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்வதிலும் நீங்கள் உங்கள் நேரத்தின் பெரும் பகுதியை செலவிடுகிறீர்கள். ஒரு நீண்ட நாள உற்பத்தி திறன் அணுகுமுறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து செயல்படுத்துவதன் மூலம் ஒரு சில வாரங்களில் அல்லது மாதங்களில் இப்படிப்பட்ட முதலாவது கால் சதுர பகுதி அட்டவணைப்படுத்துதல் பிரச்சனையை நீங்கள் மீண்டும் எதிர்கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் இந்த ஆய்வை படிக்கும்போது இந்த அணுகுமுறை யதார்த்தத்திற்கு மாறானது என்று நீங்கள் சிந்திக்கக்கூடும். இரண்டாவது கால் சதுர பகுதி நிர்வாகிகள் முதலாவது கால் சதுர பகுதியில் எப்போதேனும் செயல்படுகின்றனரா என்று நீங்கள் யோசிப்பீர்கள். இது யதார்த்தத்திற்கு மாறானது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
இப்புத்தகம் செயல்திறனற்ற மக்களுக்கான பழக்கங்களை பற்றியது அல்ல, அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களுக்கான பழக்கங்களை பற்றியது இது. அதிக ஆற்றலுடன் இருக்க வேண்டும் என்பது நீங்கள் குறிவைத்து செயல்பட வேண்டிய ஒரு யதார்த்தமாகும். முதலாவது கால் சதுர பகுதியில் நீங்கள் நிச்சயமாக நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். இரண்டாவது கால் சதுர பகுதியில் சிறப்பாக திட்டமிடப்பட்ட விஷயங்கள் கூட சில சமயங்களில் நிறைவேறுவதில்லை. ஆனால் எப்போதும் நீங்கள் உங்களுடைய தீர்மானத்தையும் ஆரோக்கியத்தையும் எதிர்மறையாக பாதிக்கின்ற அழுத்தம் தருகின்ற நெருக்கடி சூழலில் இல்லாதபடி உங்களால் கையாளக்கூடிய சிறிய அளவுகளாக முதலாவதாக கால் சதுர பகுதியை குறிப்பிடத்தக்க அளவுக்கு குறைக்க முடியும். இதற்கு ஏராளமான பொறுமையையும் விடாமுயற்சியும் தேவை. இந்த நேரத்தில் இந்த விஷயங்களில் பெரும்பாலானவற்றுக்கு அல்லது அனைத்திற்கும் இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையை உங்களால் செயல்படுத்த முடியாமல் போகக்கூடும். ஆனால் அவற்றில் ஒரு சில விஷயங்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க தொடங்கி மற்றவர்களிடத்திலும் உங்களிடத்திலும் இரண்டாவது கால் சதுர பகுதி மனப்போக்கை உருவாக்குவதற்கு நீங்கள் உதவினால் காலப்போக்கில் அனைவருடைய செயல்திறனில் அளப்பரிய மேம்பாடுகள் உருவாகும். ஒரு குடும்ப அமைப்பு முறையிலோ அல்லது ஒரு சிறு வியாபார அமைப்பு முறையிலோ இப்படிப்பட்ட பணி ஒப்படைப்புகள் சாத்தியமற்றவையாக இருக்கலாம் என்பதை நான் மீண்டும் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இரண்டாவது கால் சதுர பகுதி தன்முனைப்பின் மூலம் முதலாவது கால் சதுர பகுதி நெருக்கடிகளை குறைப்பதற்கு உங்களுடைய செல்வாக்கு வட்டத்திற்குள் சுவாரஸ்யமான படைப்பு திறனுடன் கூடிய வழிகளை உருவாக்குகின்ற ஒரு இரண்டாவது கால் சதுர பகுதி அணுகுமுறையை இது தடுக்கவில்லை. பின்னிணைப்பு 3. ஸ்டீஃபன் ஆர் கவியின் இறுதி பேட்டி. அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்கங்கள் நூல் வெளிவந்த பிறகு 25 ஆண்டுகளில் ஸ்டீஃபன் கவியின் செல்வாக்கு வட்டம் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்கொள்ளும் அளவுக்கு வளர்ந்தது. அவர் அரசர்களுக்கும் அதிபர்களுக்கும் ஆலோசனை வழங்கினார். ஆற்றல் மிக்க வகையில் வாழுவதற்கான கொள்கைகளை பற்றி பல்வேறு வழிகளில் லட்சக்கணக்கான மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். 2012 அவர் மரணம் அடைந்த நேரத்தில் உலகில் மிகுந்த தாக்கம் ஏற்படுத்தியவர்களில் ஒருவராக அவர் அறிவிக்கப்பட்டார். மேலும் கடந்த 100 ஆண்டுகளில் வெளிவந்த சுய முன்னேற்ற நூல்களில் 7 பழக்கங்கள் நூல் மிகவும் முக்கியமானது என்று அறிவிக்கப்பட்டது. 7 பழக்கங்களை அவர் தன் வாழ்நாள் நெடுகிலும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கூடுதலாக அதிவேக மாற்றம் நிகழ்கின்ற உலகில் அவருடைய ஆழமான ஞானம் இன்னும் அதிக அளவில் நமக்கு தேவைப்படுகிறது. அவர் உதிர்த்த முத்துக்களில் சிலவற்றை நாங்கள் இங்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஸ்டீஃபன் கவி தன்னுடைய வாழ்வின் இறுதி கட்டத்தில் வழங்கிய பேட்டிகளின் போதும் அவர் ஆற்றிய சொற்பொழிவுகளின் போதும் அடிக்கடி அவரிடம் கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில்களின் ஒரு தொகுப்பு தான் பின்வரும் கேள்வி பதில்களாகும். 7 பழக்கங்கள் நூல் முதன் முதலில் வெளிவந்ததை தொடர்ந்து எது மாறியுள்ளது? மாற்றமே மாறியுள்ளது என்று கூறலாம். நம்முடைய கற்பனையையும் கடந்து அது அதிவேகமாக மாறியுள்ளது. ஒவ்வொரு மணி நேரமும் தொழில்நுட்ப புரட்சிகள் நிகழ்வதைப் போல தோன்றுகிறது. பொருளாதார நிலைமையின்மையுடன் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். உலக நாடுகளுக்கு இடையேயான அரசியல் உறவுகள் இரவோடு இரவாக பெருமளவு மாறுகின்றன. உலகின் பெரும் பகுதி உளவியல் ரீதியாகவும் உண்மையாகவும் தீவிரவாதத்தின் பிடியில் சிக்கியுள்ளது.
நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் நம்புவதற்கரிய விதத்தில் மாறியுள்ளது. வாழ்க்கை இப்போதும் ஒளியின் வேகத்தில் போய்க் கொண்டிருக்கிறது. நாம் தினமும் 24 மணி நேரமும் நம்முடைய வேலையுடன் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். முன்பு நாம் குறைந்த எண்ணிக்கையிலான மக்களை கொண்டு அதிகமான வேலைகளை செய்து முடிக்க முயற்சித்தோம். ஆனால் இன்று நம்மில் பலர் தனியொருவராக எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை. அது ஒருபோதும் மாறப்போவதும் இல்லை. நீங்கள் என்றென்றும் சார்ந்திருக்கக்கூடிய ஒரே விஷயம் காலத்தால் அழியாத உலகளாவிய கொள்கைகள் மட்டுமே. அவை ஒருபோதும் மாறுவதில்லை. உலகில் எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் அவை பொருத்தமானவையாக இருக்கின்றன. ஈர்ப்பு விசை போன்ற இயற்கை விதிகளைப் போலவே நியாயம், நேர்மை, பணிவன்பு, முன்னோக்கு, பொறுப்புடைமை, தன்முயற்சி போன்ற கொள்கைகள் நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தி இயக்குகின்றன. நீங்கள் ஒரு கட்டடத்தின் மேலே ஏறி அதன் விளிம்பில் போய் நின்றால் நீங்கள் கீழே விழுந்து விடுவீர்கள். அது இயற்கையின் ஒரு கொள்கை. அதனால்தான் அடிப்படையில் நான் தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன். மாற்றமற்ற கொள்கைகளை நான் நம்புவதால் நான் ஒரு நன்னம்பிக்கையாளனாக இருக்கிறேன். நாம் அக்கொள்கைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் அவை நமக்கு நன்மை பயக்கும். நீங்கள் ஓர் உயரமான கட்டிடத்தின் மேலே நின்று கொண்டு கீழ் நோக்கி ஒரு கல்லை தூக்கி எறிந்தால் அது கீழே போய் விழும். ஆனால் அந்த கட்டடத்திலிருந்து நாம் குதிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான திறன் நமக்கு இருக்கிறது. நாம் மற்றவர்கள் இழுத்த இழுப்புகளுக்கு வளைந்து கொடுக்க வேண்டிய பிரஞ்ஞையற்ற பொருட்கள் அல்ல. மனிதர்கள் என்ற முறையில் மனசாட்சி, கற்பனை, சுய விழிப்புணர்வு, மன உறுதி ஆகிய பரிசுகள் நமக்கு வழங்கப்பட்டுள்ளன. விலங்குகளிடம் இல்லாத அற்புதமான பரிசுகள் இவை. எது சரி எது தவறு என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு நமக்கு இருக்கிறது. நம்முடைய நடத்தையை நாமே பாரபட்சமின்றி மதிப்பீடு செய்வதற்கான திறன் நமக்கு இருக்கிறது. நம்முடைய கற்பனையை கொண்டு நம்மால் வாழ முடியும். கடந்த கால நினைவுகளின் பிடியில் சிக்கி கிடப்பதற்கு பதிலாக நமக்கு பிடித்தமான விதத்தில் நம்முடைய எதிர்காலத்தை நம்மால் உருவாக்கி கொள்ள முடியும். நமக்கு வழங்கப்பட்டுள்ள ஆசீர்வாதங்களை நாம் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்திக் கொள்கிறோமோ தேர்ந்தெடுப்பதற்கான நம்முடைய சுதந்திரம் அவ்வளவு அதிகரிக்கிறது. கொள்கைகள் நமக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ வேலை செய்வது நம்முடைய கையில் தான் உள்ளது. நாம் தான் அதை தீர்மானிக்கிறோம். மாற்றத்துடன் இணைந்து வாழுவதற்கு மாறாத கொள்கைகள் நமக்கு தேவை. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. முன்பு எப்போதையும் விட இப்போது நம்மில் ஏராளமானோர் வாழ்க்கை கொள்கைகளை சுற்றி ஒரு குறுக்கு வழியை எடுக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் அன்பை விரும்புகிறோம், ஆனால் அர்ப்பணிப்பை விரும்புவதில்லை. கொடுக்க வேண்டிய விலையை கொடுக்காமல் வெற்றியை மட்டும் கைவசப்படுத்த நாம் விரும்புகிறோம். நாம் ஒல்லியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற அதே நேரத்தில் நொறுக்கு தீனியை விட்டுக் கொடுக்கவும் நாம் தயாராக இருப்பதில்லை. வேறு வார்த்தைகளில் கூறினால், நம்மால் ஒருபோதும் பெற முடியாத ஒன்றை நாம் பெற விரும்புகிறோம். அதாவது நல்ல பண்பு நலன்களை வளர்த்து கொள்ளாமல் அவற்றின் பலன்களை மட்டும் நாம் அனுபவிக்க விரும்புகிறோம். அதனால் தான் அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்கங்கள் என்ற இந்த நூலை நான் எழுதினேன். இதில் கூறப்பட்டுள்ள கொள்கைகளில் வேரூன்றி இருந்த நம்முடைய கலாச்சாரம் இப்போது அதிலிருந்து தன்னை அறுத்து கொண்டு போகிறது.
இதனால் ஏற்படும் பின் விளைவுகளை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இக்கொள்கைகளை உதாசீனப்படுத்துவது நம்முடைய வாழ்க்கையை சீரழித்துவிடும். அதே சமயத்தில் நீங்கள் இக்கொள்கைகளுக்கு இசைவாக வாழ்ந்தால் காலப்போக்கில் நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் தொழில் ரீதியாகவும் செழிப்படைவீர்கள். 7 பழக்கங்கள் இன்றும் பொருத்தமாக இருக்கின்றனவா? முன்பு எப்போதையும் விட இப்போது அவை அதிகமாக பொருத்தமாக இருப்பதாக நான் நம்புகிறேன். இந்நூல் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தை கண்டு மற்ற எவ்வொருவரையும் விட நான் தான் அதிக ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்துள்ளேன். ஏராளமான நாடுகளை சேர்ந்த ஏராளமான மக்கள் மீது இது ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தை கண்டு நான் தொடர்ந்து வியப்பெய்துகிறேன். இந்த 7 பழக்கங்களை தங்கள் வாழ்வில் கடைபிடித்து வாழ்வதையும் மற்றவர்களுக்கு அவற்றை கற்றுக் கொடுப்பதையும் ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டுள்ள என்னுடைய பல கூட்டாளிகளுக்கும் நண்பர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். 7 பழக்கங்களை தினமும் கடைபிடிப்பதற்கு மற்றவர்களைப் போலவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன். இது சுலபமானதல்ல, ஆனால் சவாலானது. தினமும் காலையில் கண் விழித்து என் வாழ்வின் நோக்கத்தையும் முக்கியமான இலக்குகளையும் பற்றி சிந்தித்து பார்த்து அர்த்தமுள்ள விஷயங்களை நோக்கி சிறு அடிகளை எடுத்து வைப்பது எனக்கு மிகவும் உத்வேகமூட்டுவதாக இருக்கிறது. முதலில் புரிந்து கொள்ளுதல், பின்னர் புரிய வைத்தல் என்ற 5வது பழக்கத்தை கடைபிடித்து வாழுவதுதான் எனக்கு மிக கடினமானதாக இருந்து வந்துள்ளது. அதிக பொறுமையோடு நடந்து கொள்ளவும் சிறப்பாக காது கொடுத்து கேட்கவும் நான் கடினமாக முயற்சி செய்து வந்துள்ளேன். அதில் நான் சிறிதளவு முன்னேறியுள்ளதாக நான் நினைக்கிறேன். ஆனால் 7 பழக்கங்களை கடைபிடித்து வாழுவது வாழ்நாள் முழுவதும் உற்சாகமூட்டும் ஒரு சவாலாக இருந்து வந்துள்ளது என்று என்னால் உறுதியாக கூற முடியும். அதனால்தான் தாங்கள் இந்நூலை படித்து முடித்து விட்டதாக மக்கள் என்னிடம் கூறும்போது நான் கவலைப்படுகிறேன். நான் இந்நூலில் எழுதியுள்ள விஷயங்களுக்கு முரணான எதையேனும் அவர்கள் என்னில் காணக்கூடும் என்ற பயம் எனக்கு இருக்கிறது. இப்புத்தகத்தை படித்து முடிப்பது இரவோடு இரவாக தங்களை ஆற்றல் மிக்கவர்களாக ஆக்கிவிடும் என்று அவர்கள் நினைத்து விடுவார்களோ என்று நான் பயப்படுகிறேன். 7 பழக்கங்களில் மேம்படுவதற்கு எல்லையே இல்லை. நாம் தொடர்ந்து அவற்றில் மேம்பட்டாக வேண்டும் என்ற செய்தியை அவர்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ளுவார்கள் என்று நான் நம்புகிறேன். உலகம் நெடுகிலும் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த 7 பழக்கங்களில் பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டிருப்பது குறித்தும் அவற்றை தங்கள் நிறுவனங்களுக்குள் கற்றுக் கொடுப்பதற்கு ஆயிரக்கணக்கானோர் எங்களிடம் சான்றிதழ் பெற்றுள்ளது குறித்தும் நான் பெரிதும் மகிழ்கிறேன். 140க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த மக்கள் இணையதள வகுப்புகள் வாயிலாகவும் நேரடி வகுப்புகள் வாயிலாகவும் 7 பழக்கங்கள் பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு பயின்று வருகின்றனர்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.